ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to வானமே இல்லை யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நாம் ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் பருவம் கணக்கு பகுதியில் இருக்கிற வீடியோக்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதன்படி லாஸ்ட் ரெண்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறுத்தல் அளவை பார்த்துருந்தோம், அடுத்தது பின்னங்கள் பார்த்துருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் லாஸ்ட் யூனிட்டாக இருக்கிற தகவல் செயலாக்கம், டேட்டா இன்டர்பிரிட்டேஷன், அதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். யூனிட் ஆறு தகவல் செயலாக்கம், பயிற்சி ஆறு புள்ளி ஒன்று. ஆறு முக்கோணங்களை கொண்ட வடிவம் எது? இதில் தான் வந்து ஆறு முக்கோணங்கள் இருக்குது. பனிரெண்டு மணிகளால் ஆன மாலை எது? இதில் தான் பன்னிரெண்டு மணிகள் இருக்குது. இதெல்லாம் நாம் செல்ஃபாகவே செய்யலாம். பின் வருவனவற்றை நிரப்புக. இது ஒரு அமைப்பாக இருக்குது, ஒரு பேட்டர்னில் இருக்குது. அதாவது sorry triangle, square square triangle pentagon, சதுரம் சதுரம் முக்கோணம் ஐங்கோணம், சதுரம் சதுரம் முக்கோணம் ஐங்கோணம், சதுரம் சதுரம் முக்கோணம் ஐங்கோணம். அடுத்தது என்ன வரும்? அடுத்தது வந்து நம்ம எப்படி போகிறதா வச்சுக்கலாம், இல்லை எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சதுரம் சதுரம் முக்கோணம் ஐங்கோணம் இதான் வரும். நாலு நாலு மூணு அஞ்சு, நாலு நாலு மூணு அஞ்சு, நாலு நாலு மூணு அஞ்சு. இது ஒரு சீரீஸ், ஃபிபனாசி சீரீஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல. ஒன்று ஜீரோ ஆட் பண்ணால் ஒன்று, ஒன்றே ஒன்றே ஆட் பண்ணால் ரெண்டு, ரெண்டு ஒன்று மூணு, மூணு ரெண்டு அஞ்சு, அஞ்சு மூணு எட்டு, எட்டு அஞ்சும் பதிமூணு, பதிமூணு எட்டும் இருபத்தொன்று, இருபத்தொன்று பதிமூணு முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு இருபத்தொன்று ஐம்பத்து அஞ்சு. முன்னாடி இருக்கிற நம்பரோட கூட்டி கூட்டி அடுத்த நம்பர் எழுதணும். இதுவும் வந்து பார்த்தோன்னா ட்ரையாங்கிளுக்கு வேல்யூ மூணு, ஸ்கொயருக்கு வேல்யூ நாலு, பென்டகனுக்கு வேல்யூ அஞ்சு. அப்படின்னா இது எப்படி ஒரு ஆன்சர்னு கேட்குறாங்க. ட்ரையாங்கிள் வந்து மூணு, ஸ்கொயர் நாலு, பென்டகன் அஞ்சு, ட்ரையாங்கிள் மூணு, ஸ்கொயர் நாலு. அப்போ மூணு நாலும் ஏழு, ஏழு அஞ்சும் பன்னெண்டு, பன்னெண்டு மூணும் பதினஞ்சு, பதினஞ்சில் நாலு போயிடுச்சுன்னா பதினொன்று தான் ஆன்சர். ஸ்கொயருக்கு நாலு, ஸ்கொயருக்கு நாலு மைனஸ் ட்ரையாங்கிளுக்கு மூணு, ட்ரையாங்கிளுக்கு மூணு, அதாவது நாற்பத்தி நாலு மைனஸ் முப்பத்தி மூணு பதினொன்று. அந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிச்சு. அடுத்தது வந்து பயிற்சி ஆறு புள்ளி இரண்டு, பின்வரும் எண்களின் பெருக்கற் பலனை கண்டறிக. மூன்றிலக்க பெருக்கல். மூன்றிலக்க எண்ணை மூன்றிலக்க எண்ணாலேயே பெருக்கிறது. அது கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டோம்னா ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு சம் எழுதிக்கலாம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு. இது எப்படி பெருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கேருந்து ஃபஸ்ட்டு டிஜிட் எடுத்து இது மூணையும் பெருக்கிறோம். அப்புறம் செகண்ட் டிஜிட் எடுத்து மூணையும் பெருக்கிறோம். தேர்ட் டிஜிட் எடுத்து மூணையும் பெருக்கிறோம். ஸோ இப்போ அஞ்சு எடுத்துக்கிறோம். ஃபர்ஸ்ட் இந்த நம்பரை வந்து நம்ம கொஞ்சம் தள்ளி தள்ளி எழுதிக்கிட்டோம்னா உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக புரியும். எப்படின்னா டூ த்ரீ ஃபோர் இரநூத்தி முப்பத்தி நாலு பெருக்கல் செவன் சிக்ஸ் ஃபைவ் எழுநூற்றி அறுபத்தி ஐந்து. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த ஃபைவ் எடுத்துக்கிட்டு இது மூணையும் மல்டிபிள் பண்ண போகிறோம். ஸோ அஞ்சு நாலு பென்சிலால் கூட கோடு போட்டுக்கிட்டால் கிளாரிட்டியாக இருக்கும். ஐநாள் இருபது, இருபதுக்கு ஜீரோ, கேரி ரெண்டு, அஞ்சு மூணு பதினஞ்சு, பதினஞ்சு ரெண்டும் பதினேழுக்கு ஏழு, கேரி ஒன்று, ஐ ரெண்டு பத்து, பத்து ஒன்று பதினொன்று. இப்போ கடைசி நம்பரை பெருக்கினதால இங்கேருந்து ஆரம்பித்தோம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்பரை பெருக்கணும்னா ஆன்சர் எழுதும் போது இதுக்கு முன்னாடி தான் ஆன்சர் எழுதணும், இங்கேருந்து எழுதக்கூடாது, இதுக்கு முன்னாடியிலேருந்து தான் ஆன்சர் எழுதணும். மீண்டும் ஆறால் பெருக்கிறோம். ஆறு நாள் இருபத்தி நாலு, கேரி ரெண்டு, ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு ரெண்டும் இருபது, கேரி ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டும் பதினாலு. அப்படியே நம்பர்லாம் ஆர்டராக எழுதிட்டுருக்கோம் பாருங்கள். இப்போ லாஸ்ட் நம்பர்லேருந்து பெருக்கும்பொழுது இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கு முதல் நம்பர்லேருந்து பெருக்கும்பொழுது இந்த ஒரு ஸ்தானத்தை விட்டு அதுக்கு முன்னாடியிலேருந்து எழுதுகிறோம் ஆன்சரு. அதுக்கும் முன்னாடி இருக்கிற நம்பர்லேருந்து பெருக்கிறதால இதையும் விட்டுட்டு இங்கேருந்து தான் ஆன்சர் எழுதணும். இப்போ ஏழால் பெருக்கிறோம். ஏழு நாள் இருபத்தி எட்டுக்கு எட்டு, கேரி ரெண்டு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று ரெண்டும் இருபத்தி மூணு, கேரி ரெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு, பதினாலு ரெண்டும் பதினாறு. இப்போ எல்லாமே அது அது கரெக்டாக எழுதியிருக்கிறோம். அப்படியே கூட்ட வேண்டியதான். ஏழு நாலும் பதினொன்று, இங்கே ஒரு ஒன்று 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 ரெண்டு, எட்டு ரெண்டு பத்துக்கு ஜீரோ ஒன்று, நாலு மூணு ஏழு, ஏழு ஒன்று எட்டு, எட்டு ஒன்று ஒன்பது, ஆறு ஒன்று ஏழு ஒன்று. அடுத்த கணக்கு தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் ஐநூற்றி பன்னெண்டு. அதையும் அதே மாதிரி நம்ம அழகாக எழுதிக்கலாம். தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் ஐநூற்றி பன்னெண்டு. ரெண்டால் பெருக்கிறோம். ரெண்டு எட்டு பதினாறு, ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ரெண்டு எட்டு பதினாறு கேரி ஒன்று இருந்துச்சு, ரெண்டு பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்று, ரெண்டு ஒம்பது பதினெட்டு. ஒன்றால் பெருக்கிறோம். ஓர் எட்டு எட்டு. ஏன் இங்கே போடுறோன்னு சொல்லியிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பரை தான் பெருக்கிறோம். அப்போ ஆன்சரும் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எழுதுகிறோம். ஓர் எட்டு எட்டு, ஒரு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒரு ஒன்பது ஒன்பது. அடுத்து அஞ்சால் பெருக்கிறோம். அஞ்சு எட்டு நாற்பது, நாற்பதுக்கு பூஜ்ஜியம், கேரி நாலு, அஞ்சு ஜீரோ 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 நாலு நாலு, ஐ ஒன்பது நாற்பத்தி ஐந்து. இது அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆறு எட்டு ஒன்று ஒன்பது எட்டு ஒம்பது ஒன்று பத்து, பத்து நாலு பதினாலுக்கு நாலு ஒன்று, அஞ்சு ஒன்று ஆறு நாலு. இது இரண்டாவது கணக்கு. இதே மாதிரி மூணாவது கணக்கு போட்டுடலாம். நானூற்றி எண்பத்தி ஒன்று பெருக்கல் ஐநூற்றி மூணு. நானூற்றி இதில் நமக்கு ரெண்டே ஸ்டெப்பு தான். ஏன்னா பூஜ்ஜியம் இருக்கிறதால பூஜ்ஜியத்தால் எதை பெருக்கினாலும் பூஜ்ஜியம் தான். ஒரு ஸ்டெப்பு ஜம்ப் பண்ணிட்டாலே போதுமானது. ஃபஸ்ட்டு மூணால் பெருக்கிடலாம். மூணால் பெருக்கும்போது மூணு ஒன்று மூணு, மூவெட்டு இருபத்தி நாலுக்கு நாலு, கேரி ரெண்டு, மூணு நாலு பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டும் பதினாலு, அதை போட்டுடுறோம். அடுத்து பூஜ்ஜியத்தால் பெருக்கணும்னா என்ன செய்வோம்? பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், அதான் மூணு பூஜ்ஜியம் தான் வரும். அதை போடாமல் கூட இருக்கலாம். அடுத்து அஞ்சால் பெருக்கும்பொழுது இந்த பிளேஸ்மெண்ட்டை மட்டும் சரியாக எழுதிக்கணும். அஞ்சு ஒன்று அஞ்சு, ஒரு ஸ்டெப்பு முன்னாடி மூவ் பண்ணி தானே எழுதுவோம், அதை மட்டும் கரெக்டாக போட்டுக்கணும். ஐயொன்று அஞ்சு, ஐ எட்டு நாற்பது, கேரி நாலு, ஐ நாலு இருபது, இருபது நாலு இருபத்தி நாலு, மூணு நாலு அஞ்சு நாலு ஒன்பது, ஒன்று நாலு ரெண்டு. இதான் வந்து ஆன்சர். இப்போ அஞ்சாவது காம்பிடன்சி வந்து மூன்று இலக்க எண்ணை ஓர் இலக்க எண்ணால் பெருக்கிறது தான். ஆனால் இவங்க மூன்று இலக்கம் பெருக்கல் மூன்று இலக்கமே கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாலு தூரம் போட்டு பார்க்கும்பொழுது எளிமையாக இருக்கும். Thank you. இதோட ஐந்தாம் வகுப்பு செகண்ட் டேர்ம் கணக்கு பாடத்தில் இருக்கிற அனைத்து பயிற்சிகளுமே நாம் வந்து ஓரளவு கவர் பண்ணியிருக்கிறோம். Thank you.